பிஸ்மில்லா வல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் மா பஅத். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஸித்னி இல்மா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரித்தான சகோதர சகோதரிகளே, குர்ஆனுடைய தஃசீர் வகுப்பில் மாஷா அல்லாஹ் முப்பத்தி எட்டாவது பக்கத்தினுடைய தஃசீரை நிறைவுபடுத்தி அதனுடைய கிராமட்டிக்கல் அனாலிசிஸினுடைய பக்கத்தில் இப்போ நம்ம இருக்கிறோம். முப்பத்தி எட்டு ஏ தேர்ட்டி எயிட் ஏல வந்து பெண்களை தொடுவதற்கு முன்னால், மஹர் நிர்ணயிப்பதற்கு முன்னால் தலாக் விட்டால் அதனுடைய சட்டம் என்ன? தேர்ட்டி எயிட் ஏ லா நஃபீலில் ஜின்ஸ் நிறைய தடவை நம்ம சொல்லியிருக்கோம். இல்லவே இல்லை என்ற அர்த்தம் தரக்கூடிய நஃபீலில் ஜின்ஸ். அதனுடைய இஸ்ம் எப்போதும் மன்சூபாக இருக்கும். அதனால தான் ஜுனாஹ மன்சூபாக இருக்குது. அதனுடைய ஹபர் போக்கப்பட்டிருக்கு. இது நிறைய பார்த்துட்டோம், அண்மையிலேயே நிறைய பார்த்துட்டோம். ஜுனாஹ்ங்கிற வார்த்தையை நல்லா பார்த்துக்கிறீங்க. ஜனாஹ் அப்படின்னு குரானில் ஒரு வார்த்தை இருக்குது. இறகு, சிறகுன்னு அர்த்தம். ஜனாஹசுல் இரக்கம் எனக்கூடிய இறகுகளை உங்கள் பெற்றோர்களுக்காக நீங்கள் தாழ்த்துங்க நல்லா சொல்கிறான். ரெண்டுமே குரானில் வர்றது தான். ஆனால் இங்கே லா ஜுனாஹ் குரான் அதிகமாக வரும். குற்றம் இல்லை, ப்ளேம் இல்லை. ஹபர் போக்கப்பட்டிருக்கு. அலைக்கும் ஜார் மஜ்ரூர் இன் ஷர்த்தியா தொல்லகத்தும் ஃபேலு ஷர்த் தொல்லகலேருந்து தொல்லகத்தும் இல்லாம பேட்டர்னில். அப்போ அதனுடைய ஃபாயில் து அன்தும் என்பது அதனுடைய ஃபாயில், அந்நிசா அதனுடைய மஃஊல். மா தர்ஃபியான்னு சொல்லுவாங்க. தர்ஃபுடைய மீனிங் தரக்கூடியது மா எதுவரை அப்படிங்கிற. இப்போ எதுவரைங்கிற ஒரு காலம் சார்ந்த அர்த்தத்தை அந்த மா தருதுல, அப்போ அதனால் அதுக்கு வர்ஃபியா அப்படின்னு சொல்லுவாங்க. வர்ஃபியா ஜமானியா, ஏன்னா வர்ஃப் ஜமான் தானே, ஜமானியா அப்படின்னு சொல்லுவாங்க. மஸ்தரியாவாகவும் அது வந்து கருத்தில் கொள்ளப்படுகிறது. மஸ்தர் மீனிங், ஏன்னா பின்னாடி வரக்கூடிய ஃபேலுக்கு மஸ்தர் மீனிங் தருது. தமசூஹுன்ன லம் தமசுன தொடாத, தொடவில்லை. லம் தமசுன தொடவில்லை தானே அர்த்தம். நான் தொடவில்லைங்கிற மீனிங் தரல, தொடாத அப்படிங்கிற மஸ்தர் மீனிங் தரனால அது மஸ்தரியாவும் இருக்குது, தர்ஃபியாவும் இருக்குது. இந்த மாவு புரிஞ்சுக்கிறீங்க. லம் ஜாசிமா தமசு அப்படின்னா என்ன? மஸ்ஸ எமசு தொட்டான் தொடுகிறான். தொல்ல எதில்லுங்கிற மாதிரி வராது இது. மஸ்ஸ எமசுங்கிறது ஒரு பேட்டர்ன் தான். ஓகேங்களா? மஸ்ஸ எமசு மஸ்ஸ மாசுன் மம்சூசுன் மஸ்ஸுன் தொடுதல், டச்சிங். ஓகேங்களா? அப்போ தமசூன அப்படின்னு நூன் வரணும். லம் எனக்கூடிய ஜாசிமாக்கு பிறகு மஜுசூமாக அது நூன் போக்கப்பட்டிருக்கு. ம லம் தமசு உன்ன தமசு ஃபேல் முதாரி, அதனுடைய ஃபாயில் தமசு அந்த வாவ் அன்தும் என்றதை நம்ம சொல்கிறோம். ஹுன்ன அதனுடைய மஃஊல் அவு அதாவது ஆத்திஃபா தஃப்ரிது மா லம் தமசுஹுன்ன மா லம் தஃப்ரிது லஹுன்ன அப்படிங்கிற மாதிரி. அப்போ லம் எனக்கூடிய ஜாசிமா தான் அத்திஃப் ஆகுது. தஃப்ரிது ஃபரத எஃப்ரிது கட்ட கடமையாக்குதல், அதாவது ஒரு நிர்ணயிக்கிறது, ஸ்பெசிஃபை பண்ணுறது. ஓகேங்களா? தஃப்ரிதூனன் நூன் வரணும், நூன் பக்கப்பட்டிருக்கு. ஃபரது எஃப்ரிதுலேருந்து தஃப்ரிது தஃப்ரிதூனன் வரணும். தொரபே திருப்பி பேட்டர்ன். அப்போ தஃப்ரிது அதனுடைய ஃபைலும் வாவ் தான். அன்சும் லஹுன்ன ஜார் மஜ்ரூர் ஃபரீதத்தன் இந்த தஃப்ரிது அப்படிங்கிற ஃபேல் முதாரினுடைய மஃஊல், அதான் மன்சூ மன்சூபாக இருக்குது, மஃபூல் பிஹி மன்சூபாக இருக்குது. புரியுதா? அப்போது அப்போது இன் ஷர்த்தியா, இந்த இன் ஷர்த்தியாக்கு பிறகு ஜவாபு ஷர்த் வந்து போக்கப்பட்டுருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ இப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் கொடுக்க தேவையில்லை, நீங்கள் மகர் கொடுக்க தேவையில்லை. நீங்கள் தொடாத முன் தொடுறதுக்கு முன்பாகவே நீங்கள் தலாக் விட்டால், அல்லது மகரை நிர்ணயிப்பதற்கு முன்பாகவே இன் தலாக் தலாக் விட்டுவிட்டால் ஃபலா துஅத்து ஹுன்னல் மஹர அப்படிங்கிற ஒரு ஜவாப் பின்னாடி இருக்குன்னு சொல்லுவாங்க. அது போக்கப்பட்டுருச்சு, கொடுக்க தேவையில்லைங்கிறது ஒரு புரிதல். புரியுதா? ஃபலா துஅத்து ஹுன்னல் மஹரன்னு இங்கே வரணும். ஓகேங்களா? ஃபரீதத்தான் ஃபலா ஃபலா துஅத்து ஹுன்னல் மஹர் அப்படின்னு சொல்லி ஒன்று ஜவாப் வர்ற மாதிரி அது போக்கப்பட்டுருச்சு. வமத்திஉஹுன்ன, அப்போ ஃபலா துஅத்துங்கிற ஜவாப் போக்கப்பட்டிருக்குல்ல, அது நஹி தானே. ஃபலா துஅத்து நீங்கள் கொடுக்க தேவையில்லை, கொடுக்க வேணாம். அப்போ என்ன செய்யணும்? வமத்திஉ, அப்போ நீங்கள் அவர்களுக்கு ஜீவனாம்சம் கொடுங்க, அதாவது பொருள் கொடுங்க, மேக் ப்ரொவிஷன் ஃபார் தேம். அப்போது போக்கப்பட்ட ஜவாப் இருக்குது பார்த்தீங்களா, அதனுடைய மஅத்தூஃப் இது, அதனால தான் வாவ் வருது. வமத்திஉஹுன்ன, மத்தஅ யுமத்திஉ அல்லம பேட்டர்ன், மத்திஉ மத்திஉ அம்ர். ஓகேங்களா? அதனுடைய ஃபாயில் வாவ் தான், அன்தும் என்று புரிகிறோம். ஹுன்ன அதனுடைய மஃஊல். சரி, அடுத்து ஜார் மஜ்ரூர் ஆரம்பித்தாலே பொதுவாக உங்களுக்கு நான் எப்போவுமே சொல்லுவேன் என்ன, முப்ததா பிந்தி ஹபர் முந்தி அது போக்கப்பட்டிருந்தால் தான் இப்படி இருக்கும். அலல் மூசிஇ கதருஹு, கதருஹு அப்படிங்கிறது முபத்ததா முஅக்கர், ஹபர் போக்கப்பட்டுருச்சு மஹதூஃப், அதோடு தொடர்புடைய ஜார் மஜ்ரூர் அலல் மூசி, வசதியாளர் வசதி கொண்டிருப்பவர் மீது அவர் சக்திக்கு ஏற்ப, அப்போ சக்தி பேர் சக்திக்கேற்றவாறு கடமையாகும் அப்படிங்கிறது போக்கப்பட்டுருச்சு, கடமையாகும் போக்கப்பட்டுருச்சு. ஓகேயா? வலல் முகத்திரி கதருங்கிற அப்படியே மஅத்தூஃப், கதருஹு அகெயின் முப்ததா ஹபர் போக்கப்பட்டுருச்சு, வாலில் முகத்திர் என்பது அதோடு தொடர்புடைய ஜார் மஜ்ரூர். ஓகேயா? மதாஅம் பில் மஅரூஃப், மதான் என்பது மஃபுல் முத்லக் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மத்திஉ மதாஅ, என்ன ஃபேல் வந்துச்சோ அந்த ஃபேல் அப்படியே மஸ்தரா பின்னாடி வந்துச்சுன்னா மஃபுல் முத்லக். இப்போ மதாஅன் மஃபுல் முத்லக் பில் மஅரூஃப் ஜார் மஜ்ரூர். ஹக்கன் இது வந்து மஃபுல் முத்லக். இது எப்படி மஃபுல் முத்லக்? ஒரு ஃபேல் முன்னாடி வந்துட்டு அந்த ஃபேலுக்கான மஸ்தர் அப்படியே வந்து மஃபுல் முத்லக். கல்லா இதா துக்கத்தில் அருது தக்க மாதிரி. ஓகேயா? இது எப்படி நம்ம புரிஞ்சு கல்லம் அல்லாஹ் மூசா தக்லீமா, கல்லம தக்லீமா, ஓகே அது புரியுது. இது எப்படி அப்படின்னா போக்கப்பட்டிருக்காங்க என்னன்னா ஹக்க தாலிக ஹக்கா, ஹக்கனா உறுதியானது, தாலிக்க அது, ஹக்க தாலிக ஹக்கன் இது சத்தியமாக உறுதியாகி இருக்கிறது, உறுதியான சட்டமாக இது விதிக்கப்பட்டிருக்கிறது. அலைல் முஹ்சினீன் விவகாரம் செய்பவர்கள் மீது, முஹ்சின்களின் மீது. அப்போ ஹக்கன் மஃபுல் முத்லக் அலா ஹர்ஃபுல் ஜர் முஹ்சினீன் மஜ்ரூர். தேர்ட்டி எயிட் ஏ முடிஞ்சு. தேர்ட்டி எயிட் பி அதே மாதிரி தான். வைன் தல்லகத்துமுஹுன்ன வஇன் ஷர்த்தியா தல்லக்குத்துமுஹுன்ன ஃபேலு ஷர்த், தல்லக்கிலேருந்து தல்லக்குத்தும், ஓகேங்களா? தல்லக்தும் ஹுன்ன, அது தல்லக்துமு ஹுன்னு தான் அரபியில் சொல்லப்படும். அப்போ தல்லக்தும்ல வந்து ஃபாயில் இருக்குது, தும் என்பது ஃபாயில், அது அன்தும், ஹுன்ன என்பது மஃஊல், மின் ஹர்ஃபுல் ஜர், கபிலி மஜ்ரூர், வஹுவ வர்ஃப், அந்த மஜ்ரூர் வர்ஃபாகவும் இருக்குது. ஓகே, அது முதாஃபா இருந்தால் மஜ்ரூராக வரும் தர்ஃபு, அது முதாஃபாவும் இருக்குது. மின் கபலி, அப்போ முதாஃபிலே என்ன? அன் தமஸ்ஸு ஹுன்னுங்கிற ஜும்லா இருக்கே, மஸ்தர் முஅவல் ஜும்லா இருக்கே, அதான் முதாஃப் இலைஹி. இந்த கபலுங்கிற வார்த்தை தான் இருக்குது பார்த்தீங்களா? ஜென்ரலாக முதாஃபா இல்லாமல் முஃப்ரதா வந்தால் அது எப்போவுமே மப்னுயின் அத தம்மா இருக்கும். மின் மின் கபலு அப்படின்னு நீங்கள் குரானில் நிறைய பார்க்கலாம். மின் பாது மின் கபலு பார்க்கலாம். எப்போது மஜ்ரூரா வரும்னா முதாஃப் வந்தால் தான். மின் கபிலிஹிம், மின் பாதிஹிம், மின் மின் கபிலி ஐயத்திய, மின் கபிலி அன் தமஸ்ஸு, புரியுது? அது முதாஃபா இருக்குது, அதனால தான் அந்த தர்ஃப் என்பது முதாஃபா இருக்கனால மஜ்ரூராகவும் இருக்குது. முதாஃபா இருந்தாலும் முதாஃபா இல்லாட்டிலும் மஜ்ரூர் தான். ஆனால் ஜர் மஜ்ரூருடைய கஸ்ரா அடையாளம் எப்போ வரும்னா முதாஃபா வரும்போது தான் வரும். ஓகேங்களா? சரி. அன் மஸ்தரியா, அது ம நாசிபா தமஸ்ஸு, அது மஸ்ஸலேருந்து வந்தது தான் தமஸ்ஸூன்னு சொல்லி நூன் வரணும். நாசிபானால மன்சூபா இருக்கனால நூன் போக்கப்பட்டிருக்கு. சரி, அந்த ஃபேலுக்கு தனிப்பட்ட முறையில் சொன்னால் தமஸ்ஸு ஃபேல் முதாரி, அந்த வாவ் தான் ஃபாயில், ஹுன்ன மஃஊல். புரியுதா? அப்புறம் முன்னாடிலேருந்து கொஞ்சம் சொல்கிறதா இருந்தால் என்ன, இப்போது இந்த அந்த தமசுன்னு நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி முதாஃப் இலைஹி என்பது அந்த ஜும்லாவாக இருக்குது. கப்லிங்கிற முதாஃபுக்கு இதெல்லாம் ஜும்லாவாக, இந்த ஜும்லா வந்து முதாஃப் இலைஹினுடைய ஸ்தானத்தில் இருக்குது. அப்போ நீங்கள் தலாக் விட்டால், நீங்கள் தொழுவதற்கு முன்பாகவே தலாக் விட்டால், வகது ஃபரத்தும் லஹுன், அப்படியே வகதுங்கிறது மஅதூஃப், வயின் தல்லக்துமூஹுன்னோட வகது மீன் கபில் அன் தமஸ்ஸு ஹுன்ன, ஆ தொடுறதுக்கு முன்னாடி, மீன் கபில் அன் தமஸ்ஸு ஹுன்ன தொடுறதுக்கு முன்னாடி தலாக் விட்டீங்க. வகது ஃபரத்தும், ஆனால் நீங்கள் ஒன்றும் அந்த பெண்ணை தொடலைன்னா என்ன சொன்னோம்? மஹர் நிர்ணயிச்சிட்டீங்க. பாயிண்ட் பி என்னது? மஹர் நிர்ணயிப்பதற்கு முன்பாக தலாக் விட்டால் அப்படிங்கிறது தான் தஃசீர் படிச்சிட்டோம். அப்போ வகது திட்டவட்டமாக, அந்த கதுங்கிறது வந்து ஹர்ஃப் தஹ்கீக் அப்படின்னு சொல்லுவாங்க, திட்டவட்டமாக உறுதிப்படுத்துறது. கொடுத்துருக்கேன், பார்த்துக்கிறேங்க. கது தஹ்கீக்காக ஃபரத்தும், ஃபரதிலேருந்து ஃபரத்தும் நீங்கள் நிர்ணயித்தீர்கள், you have specified, you have mentioned, நீங்கள் நிர்ணயித்தீர்கள். லஹுன்ன ஜார் மஜ்ரூர், ஃபரத்தும்ல வந்து அன்தும் என்பது ஃபாயில், அது தும்லே வெளிப்படுது. லஹுன்ன ஜார் மஜ்ரூர், ஃபரீதத்தன் அதனுடைய மஃஊல் பிஹி, நீங்கள் நிர்ணயித்திருந்தால். இன் ஷர்த்தியாவுடைய ஜவாப் பாருங்க. ஃபனிஸ்ஃபு என்பது அதனுடைய ஜவாப். ஜவாப் என்பது இது முப்ததாவா ஹபரா? முப்தா மாதிரியும் தெரியுது, ஹபர் மாதிரியும் தெரியுது. அதான் சொல்லுவாங்க இந்த துறை சார்ந்த அறிஞர்கள். அது முப்ததாவாகவும் எடுத்துக்கொள்ளலாம், ஹபராகவும் எடுத்துக்கொள்ளலாம். முப்ததா எப்படி எடுத்துக்கணும்னா முப்ததா முஅஹர்னு எடுத்துக்குவாங்க. அதாவது ஃபலைக்கும் நிஸ்ஃபு, அலைக்கும் முந்திருக்கிற மாதிரி உங்கள் மீது கடமையாகும், பாதி கடமையாகும். எவ்வளோ மகர் நிர்ணயிச்சிங்களோ அது பாதி கடமையாகும். அப்போ பாதிங்கிறது முப்ததா. ஓகேங்களா? அப்போ அது முப்ததான்னு எடுத்துக்கலாங்கிறாங்க. அலைக்குங்கிறது முன்னாடி மறைஞ்சிருந்தா மஹதூஃபான ஹபரோட அந்த ஜார் மஜ்ரூரா அது மறைஞ்சிருந்துச்சுன்னா அப்படி எடுத்துக்கலாம். ஹபர்னு இதை எப்படி எடுத்துக்கிறதுனா ஃபல் வாஜிபு உங்கள் மீது வாஜிபாகும், அது முப்ததா போக்கப்பட்டிருக்கு, நிஸ்ஃபு பாதி வாஜிபாகும், ஹபர்னு எடுத்துக்கலாம். எடுத்துக்கிறது தான் என்ன பொருளில் அதை நம்ம எடுத்துக்கிறோங்கிறது தான். அதுக்காக அர்த்தம் மாறிடுமா? மாறாது. முப்ததா எடுத்தால் முப்ததா மீனிங்கில் அது மீனிங் கொடுக்குது, ஹபர் எடுத்தால் ஹபர் மீனிங்கில் கொடுக்குது. ஃபனிஸ்ஃபு ஏதோ ஒன்றா நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க. ஓகேங்களா? பாதி ஆகும், ஹபரா கூட எடுத்துக்கிறோம். பாதி ஆகும், கொடுக்க வேண்டிய கடமை என்பது பாதி ஆகும். மா என்ன வாட் மா மௌசூல ஃபரத்தும் சிலத்துல் மௌசூல், ஃபரத்துங்கிறது ஃபரதுலேருந்து ஃபரத்தும் நீங்கள் நீங்கள் நிர்ணயிச்சிங்களோ அதிலிருந்து பாதி கொடுப்பதாகும். அப்போ நிஸ்ஃப் என்பது முதாஃபா இருக்குது, மா ஃபரத்தும் என்ற அந்த ஜும்லா இருக்கே, மஸ்தரிய ஜும்லா இருக்குது, இது வந்து முதாஃபிலேயா இருக்குது. இல்லை அதாத்து ஹசன்னு சொல்லலாம், அதாத்துல் இஸ்தி இஸ்திஸ்னான்னு சொல்லலாம். அது ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருக்கோம். இல்லை அன், அன் என்பது நாசிபா. யாஃபூன பெண்பாலை பொறுத்த வரைக்கும் நூனு நிஸ்வா போக்கப்படாது. அதாவது தாஃபு தாஃபுவானி யாஃபூன் அப்படின்னு வரும் பெண்பாலில். அப்போ நூனு நிஸ்வா போக்கப்படாது. அதனால தான் அன் நாசிபா வந்து நூன் போக்கப்படல. ஐ யாஃபூன் அவர்கள் மன்னித்து விட்டு கொடுத்தாலே தவிர. அவ யாஃபூ அல்லதி பிதி பியதி உக்குதத்து நிக்கா, யாருடைய கைவசம் திருமண ஒப்பந்தம் இருக்கிறது அவர் பாதி இல்லாமல் முழுசாக விட்டு கொடுத்துட்டாலும் சரியே, கொடுத்துட்டாலும் சரியே. சரி, விளக்கத்துக்கு போயிட்டு இருக்கணும். சரி, அப்போ அதாத்து ஹசர் இல்லை அதாத்து இஸ்திஸ்னான்னு சொல்லலாம். அந்த ஐ யாஃபூன் அப்படிங்கிறது வந்து அதாத்து இஸ்திஸ்னாக்கு அப்புறம் ஜும்லா மன்சூபா இருக்கும்ல, அந்த ஜும் மன்சூபான ஜும்லா அப்படின்னு சொல்கிறாங்க. ஐ யாஃபூன அவ யாஃபுவ அஃபா யாஃபு தான், அஃபா யாஃபு உஃபு ஆஃபின் மாஃபூன் அஃபூன் மன்னித்தல், இந்த ஆயது மாதிரி. அப்போ அவ யாஃபுவ, ஏன் யாஃபுவ என்று மன்சூபா வருது? அன் வந்தனால யாஃபூ அப்படின்னு வரணும், அன் வந்தனால ஐ யாஃபுவ அப்படின்னு சொல்லி வருது. அவரை மன்னித்தால். அல்லதி யாஃபுவ அப்படிங்கிறது அவர், ஃபாயில் யாரு? அல்லதி, அதான் ஃபாயில். அல்லதி பியதிஹி அந்த ஃபாயிலோடு தொடர்புடைய ஜார் மஜ்ரூர். உகுதத்து நிக்கா, உகுதத்து நிக்கா இருக்குது பார்த்தீங்களா, இது முபத்ததா. உகுதத்து நிக்காஹ், உகுதா முதாஃப் நிக்காஹ் முதாஃப் இலைஹி. நல்லா புரிஞ்சுக்கிறீங்க. உக்குதா முதாஃப் நிக்காஹ் முதாஃப் இலைஹி, கல்யாணத்தினுடைய ஒப்பந்தம், திருமணத்தினுடைய ஒப்பந்தம் யார் கைவசம் இருக்கிறது? இது முப்ததா ஹபர். உக்குதத்து நிக்கா இருக்கிறதோ, அந்த இருக்கிறதோங்கிற வார்த்தை தான் ஹபர், அது போகப்பட்டுருச்சு. அந்த போகப்பட்ட ஹபரோடு தொடர்புடைய ஜார் மஜ்ரூர் தான் இது. ஓகேங்களா? ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். இங்கே வேற என்ன சொல்ல வேண்டியது இருக்கு?
அவ்வளோதான். ஃபெயில் ஃபாயில் தான் நம்ம சொல்லிட்டோமே. சரி, முடிஞ்சு. இதுக்கான ஃபெயில் ஃபாயில் என்ன? யாஃபோன் நூன் நிஸ்வா தான் ஃபாயில், ஹுன்னுங்கிறது ஃபாயில். இங்கே இதனுடைய ஃபாயில் வந்து அல்லதி. அந்த அல்லதியோடைய கண்டினியூட்டி தான் இந்த முப்ததா ஹபரோட முடியுது. வஅன் தஅஃபு அக்ரபு லித்தக்வா. வஅன் தஅஃபு முப்ததா, அதாவது அன் தஅஃபுனா அஃபூக்கும் நீங்கள் மன்னித்து விடுவது அப்படின்னு அர்த்தம். அப்போ அன் தஅஃபு மஸ்தர், அன் மஸ்தரியா, தஅஃபு மஸ்தர் முஅவல், அஃபா யாஃபுலன், அதோடைய ரெண்டு சேர்ந்து என்ன அர்த்தம்? நீங்கள் மன்னிப்பது. அப்போ அது முப்ததா, நீங்கள் மன்னிப்பதுங்கிற அந்த இஸ்மு இருக்குது. தாஃப் அஃபூக்கும் அப்படிங்கிற மாதிரி உள்ளது முப்ததா. அக்ரபு ஹபர் நெருக்கமாகும், லி தக்குவா அதனோடு ஜார் மஜ்ரூர், அந்த முப்ததா ஹபரோட தொடருடைய ஜார் மஜ்ரூர். வலா தன்சவுல் ஃபத்ல பைனக்கும். லா தன்சவு நசிய மறந்தான், என்சா மறக்கிறான், இன்ச மற, லா தன்ச மறக்காது, லா தன்சௌ மறக்காதீர்கள். ஓகே, நான் சின்ன மன்சியு நிசானும் மறதி எல்லாம் உங்களுக்கு தெரியும்ல. நசி என்சாங்கிறது ரதிய யருதா பேட்டர்ன், தாயிது பேட்டர்ன் இல்லை, ரதிய யருதா பேட்டர்ன். சரி, அப்போ லா தன்ச லா தன்சௌ மறக்காதீர்கள். அப்போ லா நஹி நாஹியா தன்சௌ அதனுடைய ஃபாயில் அந்த வாவ் தான் அன்தும் என்று நம்ம சொல்லுவோம். அல் ஃபதுல மஃஊல் பைனக்கும் தர்ஃப் முதாஃப் முதாஃபிலி, இதுதான் அதோட தொடர்புடைய முதாஃப் முதாஃபிலி எக்ஸ்ட்ராவாக இருக்குது, முத்தாலிக்காக இருக்குது. இன்ன ஹர்ஃப் நா ஹர்ஃப் நாசிஹ் அதனுடைய இஸ்ம் மன்சூபாக இருக்குது, அதனுடைய ஹபர் மர்ஃபா இருக்குது, அதனுடைய ஹபரோடு தொடர்புடைய ஜார் மஜ்ரூர் பிமா தாமலூன். இது நேற்று ரெண்டு தடவை சொன்னேன், அது மீன் போன பாடத்தில் ரெண்டு தடவை சொல்லியிருப்பேன். பிஜார் மா என்பது மௌசூல், தாமலூன் அசிலா அது வந்து இந்த என்னுடைய இஸ்மு ஹபரோடு தொடர்புடையதுன்னு சொல்லிட்டோம். தேர்ட்டி எயிட் பி அல்ஹம்துலில்லாஹ். அடுத்ததாக thirty eight C. Thirty eight சியில் வந்து தொழுகையை பேணுங்கள், நடு தொழுகையை பேணுங்கள்னு சொல்லி இந்த அஸ்ஸலாத்துல் உஸ்தா பற்றியான விளக்கெல்லாம் சொன்னோம், ஞாபகம் இருக்கா? ஹாஃபிது அலா ஸலவாத். ஹாஃபிது ரொம்ப ஈஸி. ஹாஃபதா பாதுகாத்தான், பேணினான், காட் செக்யூர்டு, காட் ஸ்ட்ரிக்ட்லி, அதாவது பேணி வந்தான், பேணி பாதுகாத்தான். ஹாஃபதா யு ஹாஃபிது ஹாசபி ஹாசிப் மாதிரி அதனுடைய அம்ர் ஹாஃபிது ஹாஃபிது பேணி பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அம்ர் ஃபெல் அம்ர் அதனுடைய ஃபைல் வாவ் தான் அன்சும் அலா ஜார் அஸ்ஸலவாத் மஜ்ரூர் அஸ்ஸலாத்தில் உஸ்தா அதனுடைய மஅதூஃப் அலா ஸலவாத்தி அலா ஸலவாத்தில் உஸ்தா அப்படிங்கிற மாதிரி. ஓகேங்களா? அஸ்ஸலாத்தில் உஸ்தா இது மஅதூஃபன் அலா ஸலவாத். ஓகேங்களா? அப்போ மஜ்ரூரா இருக்குது, அதுக்கான சிஃபத்து அல் உஸ்தா நடுத்தொழுகை, சலாவுடைய சிஃபத்து தான் உஸ்தா. வகூமு லில்லாஹி கானிதீன். வகூமு காம யகூமுடைய அம்ர் கும் கூமு ஓகேங்களா? காம யகூமு நிறைய ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பீங்க. கால யகூலு பேட்டர்ன் தான் மாஷா அல்லாஹ். வகூமு நில்லுங்கள். அப்போ அது வந்து ஃபேல் அம்ரு, அதனுடைய ஃபைல் வாவ் தான். அன்தும் லில்லாஹி அதோடைய தொடர்புடைய ஜார் மஜ்ரூர். கானித்தின் ஹால் பணிந்தவர்களாக, இதுக்கு வந்து ஹால்னு சொல்லுவாங்க. அப்போ கானத்தனுடைய இஸ்மு ஃபைல் தான் கானித்துன். கானத்தை குனூத்து நின்று வணங்கினான், நின்று வணங்குகிறான். அதுலேருந்து தான் குனூத், நின்று வணங்கும் போது நீ நீண்ட நேரம் ஓதுறோம்ல துவா செஞ்சதுனால குனூத்துன்னு பேர் வந்துச்சு. ஓகே, அப்போ கானித்தி நின்று வணங்குபவர்களாக, அப்போ பயந்தவர்களாக, அவனுக்கு அச்சமாக பயந்தவர்களாக நீங்கள் நில்லுங்கள். அப்போ அது வந்து ஹால், ஹால் எப்போவுமே மன்சூபாக தான் இருக்கும். அதனால தான் காணித்துன்னு வராமல் காணித்தின்னு வருது. ஃபஇன் ஹிஃப்தும், இன் ஷர்த்தியா, ஹிஃப்தும் ஃபைலு ஷர்த், ஹாஃபலேருந்து வந்தது. ஹாஃப யஹாஃபு ஹஃப், ஹாயிஃபுன் மஹூஃபுன் ஹாஃபுன் ஹீஃபத்துன் பயப்படுதல். இது வந்து ஹாஃப யஹாஃபுங்கிறது வந்து இதே ஒரு பேட்டர்ன் நம்ம சொல்லுவோம். ஹாஃப யஹாஃபு கால யகுலு கிடையாது. ஹாஃப யஹாஃபுங்கிறது ஒரு பேட்டர்ன். ஷா யஷா மாதிரி நூற்றி பதினெட்டு இடத்துல வருது. ஹாஃபிலேருந்து ஹாஃப ஹாஃபு ஹிஃப்த ஹிஃப்தும்னு வரும்ல, அதான் ஃபைன் ஹிஃப்தும் நீங்கள் பயந்தால், அதனுடைய அன்தும் தான் ஃபாயில் து, அதான் ஃபாயில் அன்தும், அது மாதிரி அது புரிஞ்சுக்கிறோம் அதனுடைய ஃபாயில். அப்போ ஜவாப் எங்கே? இந்தோ ஃபரிஜாலன். ஃபாவுடைய ஜவாபில் ஷர்த்தியோட ஜவாபில் ஃபா இருக்கும்ல, ஃபரிஜாலன். பொதுவாக ஜவாபில் அம்ரு ஏதாவது ஃபேல் தானே வரும், ஏன் இஸ்மு வந்திருக்கு அப்படின்னா விளக்கம் சொல்கிறாங்க. ஃபைன் ஹிஃப்தும் நீங்கள் பயந்தால், ஃபசல்லூ ரிஜாலன் நீங்கள் தொழு தொழுங்கள் நடந்தவர்களாக, நின்றவர்களாக, அவர் ருக்பானன் பய சவாரி செய்தவர்களாக. புரியுதா? அல்லது ஹாஃபிது ஃபஹாஃபிது ரிஜாலன் நீங்கள் அதை பேணி பாதுகாத்துக் கொள்ளுங்கள் கால்நடையாக, நடந்த நடந்த வண்ணமாக. புரியுதா? அந்த மாதிரி. ச ஃபரிஜாலன் என்பது அதனுடைய என்ன சொல்கிறது ஜவாபு ஷர்த். ஓகேங்களா? அது வந்து ஹாலாக வந்திருக்கு. அவர் ருக்பானன் என்பதும் மஅதூஃபுன் அலா ரிஜாலன், அதுவும் அதனுடைய ஹாலாக இருக்குது. அதனால தான் அது மன்சூபாக இருக்குது. ருக்பானன் ராக்கிபினுடைய ப்ளூரல் ருக்பானன். ரிஜாலன் தெரியுதுல, ரிஜாலுங்கிறது ஆக்சுவலி வந்து இங்கே மர்உன் ரிஜால்னு போட்டு வச்சுருக்காங்க, அந்த மேட்ரு கிடையாது இங்கே. ஆக்சுவலி மர்உன்னா மனிதன், ஒரு நபர், அல் மர் ஓ அ பர்சன், ரிஜால் அதனுடைய ப்ளூரல் அதாவது நபர்கள் அப்படின்னு போட்டிருக்காங்க. இது அந்த ரிஜால் கிடையாது. கால் இருக்குல்ல, கால் அதுக்கு சொல்லுவாங்க. காலுக்கு வந்து ரிஜுலுன் அர்ஜுல் ரிஜாலன் அப்படிங்கிறது அந்த அடிப்படையில் சொல்லப்பட்டது. கால் நின்றவர்களாக நடந்தவர்களாகவோ, ஏன்னா தொழுவும் போது நடந்தவர்களாகவும் தொழுவலாம், மூவ் பண்ணலாம், நம்ம தஃசீரில் படித்தோம். அவர் ருக்பானன் சவாரி செய்துக்கிட்டே கூட தொழுவலாம். ஃபைமா அமீன்தும் அதுக்கப்புறம் நீங்கள் அமைதி ஆகிட்டீங்கன்னா நிம்மதியாக தொழுவுங்க அப்படின்னு படித்தோம்ல, அதுதான் இது. சரி, ஃப இதா அமீன்தும் இதா வர்ஃபியா அமீன்தும் முஸ்தக்பிலுடைய மீனிங்கில் வரக்கூடிய ஃபேல் மாதி, அது முஸ்தக்பில் மீனிங் தரும். ஓகேங்களா? அது வந்து ஃபேலு ஷர்த்து. அமீனிலேருந்து வந்து அமீனா யமனு அமைதியானான், you are secure, அமீன்தும் அமைதியானீர்கள். புரியுதா? அதுலேருந்து வந்தது தான் நிறைய பேர் பார்த்துருக்கோம். அமீனா யமனு என்ன போட்டிருக்கு, அமீனா யமனு ஈமன், சமய இஸ்ம இஸ்ம ஆமாம் மீனை அமனு ஈமன். ஆனால் அது அம்ரு பொதுவாக பயன்படுத்த மாட்டோம். ஃபாயில் என்ன? ஆமீனுன் அமீனுன் ரெண்டுமே ஃபாயில் தான். மஅமூனுன் பாதுகாப்பு பெற்றவன். அம்னுன் அமனுன் அமானுன் அமனத்துன் மாஷா அல்லாஹ் இது எல்லாமே மஸ்தர் கரெக்டாக போட்டிருக்காங்க. சமய இஸ்ம பேட்டர்ன். ஓகே, ஃபைதா அமீன்தும் நீங்கள் அமைதியானால். அப்போது அமீன்தும் என்பது ஃபேலு ஷர்த்து. ஃபஸ்குரு ஜவாபு ஷர்த் ஃப வந்துருச்சு. ஃபஸ்குருல்லாஹ அல்லாவை நினைவு கூறுங்கள். ஜக்கரனுடைய அம்ரு உஸ்குர் உஸ்குரு ஃபஸ்குர் ஃபஸ்குரு இது நிறைய தடவை பார்த்துருக்கீங்க. நசர் இன்சூர் பேட்டர்ல நூற்றி எண்பத்தி ஏழு தடவை குரானில் வருது. ஃபஸ்குரு அதனுடைய ஃபாயில் வாவ் அன்சும் என்பது அல்லாஹ் மஃஊல். கமா அல்லமக்கும் கமா அப்படிங்கிறது நிறைய தடவை முன்னாடி சொல்லியிருக்கேன். க என்பது வந்து அதாவது க பி மஅனா மிசில் அப்படின்னு சொல்லுவாங்க. மிசில் அப்படிங்கிற மீனிங்கில் வரக்கூடியது, போன்றுங்கிற மீனிங். மிசில் மிஸ்லமா அல்லமக்கும் அப்படின்னு அர்த்தம். மிஸ்லமா அல்லமக்கும்ங்கிறோம். அப்போ மிஸ்லுடைய மீனிங்கில் வரக்கூடியது தான் இந்த க. மா என்பது மஸ்தரியா, அல்லமக்கும் உங்களுக்கு கற்றுக் கொடுத்தான். அப்போ மஸ்தரியாவில் வந்து மஸ்தர் மீனிங் தரும். அப்போ அதை அப்படியே மஸ்தர் ஆக்கி பார்க்கலாம். மஸ்தரியா வந்து மஸ்தர் மீனிங் தரது நீங்கள் மஸ்தர் ஆக்கியே பார்க்கலாம். எப்படி? வஅன் தஅஃபு நீங்கள் பயப்படுவது, அது மஸ்தர்லேயே சொல்கிறதா இருந்தால் அஃப் சாரி வஅன் தஅஃபு நீங்கள் மன்னிப்பது. மஸ்தர்லேயே சொல்கிறதா இருந்தால் அஃப் உக்கும் மஸ்தர் தான் அஃபுன் அஃபுக்கும் உங்களுடைய பயம். ரெண்டும் ஒரே அர்த்தம் தான். நீங்கள் பயப்படுவது உங்கள் பயம் எல்லாம் ஒன்று தான். இதே மாதிரி இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நீங்கள் நல்லா மைண்டில் ஏற்றி அப்படியே நீங்கள் இந்த இடத்துல ஃபிட் பண்ணி பாருங்கள். வஅன் தசூமு ஹைருல் லக்கும்னு வந்துச்சு. நீங்கள் நோம்பு நோற்பது உங்களுக்கு சிறந்தது. வஅன் தசூமு நீங்கள் சேர்த்து மஸ்தராகவே சொல்லலாம். சியாமுக்கும் உங்கள் நோன்பு அப்படின்னு நீங்கள் நோம்பு நோற்பது. வான் தசூமுங்கிறது மஸ்தரி. அந்த மாதிரி ம அல்லமுக்கும் அப்படிங்கிறத நீங்கள் மஸ்தராகவே பார்க்குறதா இருந்தால் ம அல்லமுக்கும்னா தலீமுக்கும் அல்லமக்கும் கம மிஸ்லி தலீம் தலீமுல்லாஹ் அல்லாஹ் உங்களுக்கு கற்றுக் கொடுத்ததை போன்று. கம அல்லமுக்குன்னா அல்லாஹ் உங்களுக்கு கற்றுக் கொடுத்ததை போன்று. அப்போ தலீம் புரியுதா? அந்த மாதிரி மீனிங்லாம் இதில் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ திரும்ப சிம்பிளாக சொல்கிறேன். க என்பது மிஸ்லுடைய மீனிங்கில் வரக்கூடியது. மா மஸ்தரியா அல்லமக்கும் உங்களுக்கு கற்றுக் கொடுத்தானே. அப்போ கற்றுக் கொடுத்தானேன்னு சொல்ல மாட்டேன், கற்றுக் கொடுத்ததை மஸ்தர் ஆக்கிடும், கற்றுக் கொடுத்ததை போன்று. ஓகேங்களா? அப்போ அல்லம ஃபேல் மாதி அதனுடைய ஃபாயில் ஹுவ மறைஞ்சிருக்கு. கும் மஃஊல். அல்லமங்கிறதுக்கு ரெண்டு மஃபூல் வரும், நிறைய தடவை சொல்லியிருக்கேனா. அதனுடைய செகண்ட் மஃபூல் மேலம் தக்கூனு தஅலமூன், இந்த ஜும்லா தான் அதனுடைய செகண்ட் மஃபூல் சொல்லுவாங்க. சரி, செகண்ட் மஃபூல் ஒரே ஒரே அடியை அடிச்சுட்டு போறீங்களே, கொஞ்சம் விரித்து சொல்ல விரிவாக சொல்லுங்கள், பிரித்து சொல்லுங்கன்னா மா வாட் இது வந்து மௌசூல். மா லம் தக்கூனு நீங்கள் அறியவில்லையோ. அப்போ மௌசூலுக்கு அப்புறம் என்ன? சிலத்துல் மௌசூல். இதுதான் அந்த லம் தக்கூனுங்கிற அந்த கேனக்குனுடைய அந்த முதாரி இருக்குல்லே தான் சிலத்துல் மௌசூல். ஓகேங்களா? சரி, அது வந்து ஜாசிமாவாக வந்திருக்கு. லம் ஜாசிமா தக்கூனு மஜுசும், அதனால தான் நூன் போக்கப்பட்டிருக்கு. தலமூன். சரி, கான யக்கூனுக்கு தனி ஏராப் சொல்லணுமே. அப்போ கான யக்கூனு கானோடைய இஸ்மு தக்கூனுக்குள்ள இருக்கக்கூடிய வாவ் அன்துங்கிறத இஸ்மு. அதனுடைய ஃபேலு சாரி அதனுடைய ஹபரு அதனுடைய ஹபரு தலமூன். கானுடைய ஹபர் எப்படி இருக்கும்?
ஜும்லா ஃபேலியாக வந்திருக்கு. கானுடைய ஹபர் வந்து இஸ்மா வந்தால் தான் நம்ம மன்சூபா இருக்குன்னு சொல்ல முடியும். ஜும்லா ஃபேலியாக வந்திருக்கு. தாலமூன் நீங்கள் அறிகிறீர்கள். ஓகேயா? ஸோ மொத்தமாக சொல்லி முடிச்சாச்சு. அடுத்தது தேர்ட்டி எயிட் டி. இது என்னது? யார் உங்களில் மரணம் அடைவீர்களோ, மரண மரண வேலையில் இருப்பவர்கள் மனைவிக்கு மரண சாசனம் வசியத் செய்வது அப்படின்னு சொன்ன ஒரு விஷயத்தை பார்த்தோம். பட் இது மன்சூக் ஆயிடுச்சுங்கிற தஃப்சீரில் நம்ம படித்தோம். சரி, இதனுடைய அனாலிசிஸ் மட்டும் டக்குன்னு பார்த்துருவோமா? வல்லதீன முபத்ததா யுதவஃபௌன மின்கும், இதெல்லாம் ஆல்ரெடி சொன்னேன்ல, இரநூத்தி முப் இதுதான் இரநூத்தி முப்பத்தி மூணில் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். சரி, ஓகே. வல்லதீன முப்ததா யுதவஃபௌன ஹபர், ஹபர் என்னவா இருக்குது? முப்ததா, அது போக முப்ததா மௌசூலாக இருக்குது. அப்போ சிலத்துல் மௌசூல் இந்த ஃபேல் முதாரி, ஃபேல் முதாரி வந்து தவஃபா தவஃபானுடைய மஜ்ஹூல் யுதவஃபாவுன மரணம் அடைந்த மரண மரணமாக்கப்பட்டவர்கள், அதாவது மரணம் அடைந்தவர்கள். யுதவஃபான அதனுடைய ஃபாயில் வாவ் தான் அந்த ஹும் அப்படிங்கிறது. ஃபாயில்னு சொல்ல மாட்டேன், நாய் ஃபாயில். மீன்கும் அதனுடைய தொடர்புடைய ஜார் மஜ்ரூர். வயதரூன, இந்த இடத்துல தாங்க உங்கள்கிட்ட ஒன்று சொல்லணும். சாரி ஃபார் ஒன் திங், நான் போன கிளாஸில் சொல்லும்போது வயதரூன அஸ்வாஜைய தரப்பசன பி அன்ஃபுசுஹுன்ன அர்பத் அஷ்ஹுரி வாஷரோ அந்த ஆயத்துக்கு நான் சொல்லும்போது உங்கள் கணவன்மார்கள் மர மரணித்தால் மனைவிகளை விட்டுவிட்டு நான்கு மாதம் பத்து நாட்கள் இது இறக்கணுங்கும் போது வயதரூனுங்கிற ஃபேலை சொல்லும்போது வதர எத வதர எதரு வரணும் அப்படின்னு சொன்னேன். வதீர எதரு தான் கரெக்டு தான். ஆனால் இது தப்பு, இது நான் இதுவும் தப்பு மேலேயும் தப்புன்னு சொன்னேன்ல, ஞாபகம் இருக்கும் உங்களுக்கு, நல்லா ஞாபகம் இருக்கும் இன்ஷா அல்லாஹ். இது வயதை இது மாதிரி வராது, அது கன்ஃபார்ம். ஆனால் வதர எதருன்னு வரும், வதா எதரு மாதிரி அப்படின்னு நான் சொன்னேன். இல்லை, வதீர எதரு மாதிரி தான். கொஞ்சம் முன்னாடி தான் இதை நான் செக் பண்ணேன். ஸோ அந்த இடத்துலையுமே நீங்கள் அப்படி எழுதிருந்தீங்கன்னா கரெக்ட் பண்ணி எழுதிக்கிறீங்க. ஏன்னா சருஃபை நீங்கள் எழுதிட்டு வருவீங்கன்னு நான் நம்புகிறேன். வதீர எதரு தான், சமிஅ எஸ்மா வதீர எவ்தரு அப்படின்னு வரணும். வதர வதீர எதரு அப்படின்னு சொல்லி ஷார்ட் பண்ணியிருக்காங்க. மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. சரி, வயதரு உனக்கு திரும்ப வாங்க. வயதருன்னு விடுகிறார்கள், விட்டு செல்கிறார்கள். ஃபேல் முதாரி அதனுடைய ஃபாயில் வாவ், அதாவது ஹும் அப்படிங்கிறது. அஸ்வாஜன் அதனுடைய மஃபூல். சரி, வசியத்தன் இது ஒரு மஃபூல்பா, மன்சூபா இருக்குது. வசியத்தன் அப்படி சம்மந்தமே இல்லாமல் ஒரு மன்சூபா நிஸ்ம எப்படி வர முடியும்? இதுதான் அந்த குரானுடைய style, cut short cut short short cut. அப்படி முப்ததா போக்கப்பட்டிருக்கும், ஹபர் போக்கப்பட்டிருக்கும், ஃபேலே போக்கப்பட்டிருக்கும், பல இடத்துல ஃபேலே போக்கப்பட்டிருக்கலாம் சொல்லியிருக்கேன். வசியத்தன் என்ன தெரியுமா? மஃபூல் முத்லக். அப்போ எப்படி யூசூன வசியத்தன், ஒரு வசியத்தை அவர்கள் செய்ய வேண்டும், வசியத் செய்வார்கள். மரணம் மரணம் அடைபவர்கள் வசி அவர்கள் ஒரு வசியத் செய்வார்கள், செய்ய வேண்டும். புரியுதா? அப்போ யூசூன ஔசா யூசி இருக்குல்ல, யூசிலேருந்து யூசூன அப்படிங்கிற ஃபேல் முதாரி போக்கப்பட்டிருக்கு. அதோடு அதற்கடுத்து அதனுடைய மஃபூல் வந்திருக்கு வசியத்தன். எப்படி ஹப்பனுக்கு என்ன சொன்னேன்? ஹக்கதாலிக ஹப்பன் அலல் முஹ்சினின்னு சொன்ன மாதிரி. அப்போ மஃபூல் முத்லக் லி அஸ்வாஜிஹும் அதனுடைய ஜார், அதோடு தொடர்புடைய ஜார் மஜ்ரூர் அஸ்வாஜ் மனைமார்களுக்கு, ஒய்ஃப்ஸ்க்கு. மதாஇன் அப்படிங்கிறத மஃபூல் மஃபூல்னு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மஃபூல்னு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? மதாஇன் இலல் மதாஇன் அப்படிங்கிறது மஃபூலை எடுத்துக்கிறோம்.
ரெண்டாவது அதுக்கு அது அது மௌசூஃபாகவும் இருக்குது. அதனுடைய சிஃபத் வந்து கைர் இஹ்ராஜ், சிரமம் இல்லாமல், ஆ சாரி வெளியேற்றி விடாமல். ஓகேங்களா? கைர் இஹ்ராஜின் வெளியேற்றி விடாமல் அவர்களுக்கு ப்ரொவிஷன் கொடுப்பது, அவர்களுக்கு வாழ்வாதாரம் கொடுப்பது. அப்போ வெளியேற்றி விடாத அப்படின்னு சொல்லி இது சிஃபத்தாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த சிஃபத்து வேற முதாஃப் முதாஃபிலே இருக்குது. கைர முதாஃபு இது முதாஃபிலே, என்னால தான் மஜ்ரூராக இருக்குது. இந்த கைரங்கிறது ஏன் மன்சூபாக இருக்குது? மச்சானுடைய சிஃபத்தாக வரனாலங்கிறாங்க. மச்சான் எப்படி மன்சூபாக இருக்கோ அது மஃபூல்னால. ஓகேங்களா? கைர கைர இஹ்ராஜ் அதனுடைய சிஃபத்தாக இருக்குது. இலல் ஹவுல் அதோட தொடர்புடைய ஜார் மஜ்ரூர் ஒரு ஆண்டு வரை இலல் ஹவுல். புரியுதா? ஃபைன். அடுத்து ஃபஇன் ஹரஜின, இன் ஷர்த்தியா ஹரஜின ஃபைலு ஷர்த் ஹரஜ பெண்பால ஹரஜின அவர்கள் வெளியேறிவிட்டால், அவர்களே வெளியேறிவிட்டால், நூனு நிஸ்வா அதான் அதனுடைய ஃபாயில். ஃபலா ஜுனாஹ ஜவாபு ஷர்த் ஃபாவோட வந்திருக்கு. லா நஹீலில் ஜின்ஸ் ஜுனாஹ அதனுடைய இஸ்ம் அதனுடைய ஹபர் போகப்பட்டிருக்கு. அலைக்கும் அதனுடைய தொடர்புடைய ஜார் மஜ்ரூர். ஃபி அடுத்த ஜார் மா மஜ்ரூர். ஃபீமா ஃபாயில்ன ஃபி அன்ஃபுஸிஹின்ன மின் மஅரூஃப் ஆல்ரெடி படிச்சது. ஆல்ரெடி இந்த இந்த இது இதுவும் இரநூத்தி முப்பத்தி மூணில் கீழே வரதான் செய்யும். ஃபி ஹர்ஃபுல் ஜர் மா மௌசூலா, மா மௌசூலா மா என்ன, ஓகேங்களா, என்ன ஃபஅல்ன செய்து கொள்கிறார்களோ, அப்போ அது சிலத்துல் மௌசூல். ஓகேங்களா? ஃபஅலிலேருந்து ஃபஅல்ன பெண்பால் செய்து செய்து கொள்கிறார்களோ. ஃபி அன்ஃபுஸிஹின்ன அதுக்கப்புறம் உள்ள ஜார் மஜ்ரூர். மீ மாரூஃப் அடுத்துள்ள ஜார் மஜ்ரூர். அழக அழகிய விதத்தில் எல்லாம் முத்தல்லிக்கான ஜார் மஜ்ரூர், அதோடு தொடர்புடைய எக்ஸ்ட்ரா ஜார் மஜ்ரூஸ். அழகிய விதத்தில் தங்களுக்காக தங்களுக்குள்ளே என்ன அவர்கள் அலங்காரம் செய்து கொள்கிறார்களோ அதில் அவர்கள் மீது குற்றம் இல்லை அப்படின்னு நம்ம படித்தோம். ஓகேங்களா? ரெண்டு ஜார் மஜ்ரூர் வருது. அப்போ மா மௌசூலா சிலத்துல் மௌசூல்ங்கிறது ஃபேல்னுங்கிறது. ஓகே. வல்லாஹு முப்ததா அசீசுன் ஹக்கீம் ஹபர். ரொம்ப சிம்பிள். முப்ததா மாரிஃப் மாரிஃபாவாக இருக்குது, அசீசுன் ஹக்கீம் ஹபர் அது நக்கீராவாக இருக்குது. வலில் முத்தல்லகாத்தி மத்தாவுன், மத்தாவுன் என்பது முப்ததா, அது முஅக்கரா இருக்கிறனால நக்கீராவாக இருக்குது. மத்தா அதாவது ஜீவனாம்சம் ப்ரொவிஷன் கொடுப்பது கடமையாகும் அப்படிங்கிறது ஹபர், அது போக்கப்பட்டிருக்கு. அதோடு தொடர்புடையது தான் லில் முத்தல்லகாத் எனக்கூடிய ஜார் மஜ்ரூர். அப்போ மத்தா உன் எனக்கூடிய முப்ததா, மத்தா இருக்கிறது கடமையாக இருக்கிறதுங்கிற ஹபர் போக்கப்பட்டு அதோட தொடர்புடையதாக முத்தல்லிக் முத்தல்லகாத் இருக்குது. அப்போ ஜீவனாம்சம் கடமையாகும் தலாக் விடப்பட்ட பெண்களுக்கு ஜார் மஜ்ரூர். பில் மஅரூஃப் அடுத்த ஜார் மஜ்ரூர் அழகிய விதத்தில் நியாயமான விதத்தில், in a fair manner, in a fair manner. ஹக்கன் already உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? ஹக்க தாலிக ஹக்கன் அலல் முத்தகீன். மஃபூல் முத்தலக், மஃபூல் முத்தலக் இந்த வார்த்தை கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன். முன்னாடி கொடுத்தனா இல்லையான்னு தெரியல. இன்றைக்கி ரெண்டு தடவை மூணு தடவை வந்தனால இந்த வார்த்தை திரும்ப நான் கொடுக்குறேன். முத்தலக்ங்கிற பா வரணும். ஓகேங்களா? அலல் முத்தகீன் ஜார் மஜ்ரூர். அப்போ ஹக்க தாலிக ஹக்கன் அலல் முத்தகீன், இரையச்சம் உள்ளவர்கள் மீது இது அவசியமாகும், உறுதியான அவசியமாகும், கடமையாகும். கதாலிக யுபையினுல்லாஹு லக்கும் ஆயாத்திஹி லஅல்லக்கும் தஅகிலூன். இதுவும் படிச்சிட்டோம். கதாலிக இவ்வாறே, க அப்படிங்கிறது மிஸ்ல், அப்போ மிஸ்ல தாலிக அப்படிங்கிற மாதிரி. ஓகேங்களா? தாலிக இஸ்மு இஷாரா, இஸ்மு இஷாரா யுபையினு முப்ததா, யுபையினு என்பது அதனுடைய ஹபர், ஜும்லா ஃபேலியா இருக்கு. யுபையினு அல்லாஹ் விவரிக்கிறான். ஃபாயில் அல்லாஹ் என்பது ஃபாயில். பையனிலேருந்து வந்தது பார்த்துக்கிறேங்க. பையன அல்லம மாதிரி, அல்லம யு அல்லிம மாதிரி, பையன யுபையினு பையின் முபையினுன் முபையனுன் தபீனுன் தெளிவுபடுத்துதல், மேக்கிங் கிளியர், மேக்ஸ் கிளியர். யுபையினுல்லா அல்லாஹ் தெளிவுபடுத்துகிறான். லக்கும் ஜார் மஜ்ரூர், ஆயாத்திஹி மஃஊல் தனது அத்தாட்சிகளை, அது முதாஃப் முதாஃப்ல இருக்கு. தனது அத்தாட்சிகளை யுபையினுல்லாஹு ஆயாத்திஹி லக்கும் அப்படிங்கிற மாதிரி தனது அத்தாட்சிகளை அல்லாஹ் உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறான். லஅல்லக்கும் தாக்கிலும், லஅல்ல என்னது? லஅல்ல இன்னுடைய அஹவாத், அது இன்ன அன்னக அன்ன லாக்கின லைத்த லஅல்ல இன்னுடைய அஹவாத், அதனுடைய இஸ்ம் மன்சூபாக இருக்கும். ஆனால் அது வந்து தமீரில் அந்த மன்சூபெல்லாம் பார்க்க முடியாது. ஓகேங்களா? அதனுடைய ஹபர் என்பது இந்த இருக்கு. தாக்கிலுன் என்பது தான் அதனுடைய ஹபர், ஜும்லா ஃபேலியாவாக இருக்கிறது. அக்கால யாக்கில் அறிவு பெற்றான் அறிவு பெறுகிறான்லேருந்து தாக்கிலு தாக்கிலுன் அறிவு பெறுகிறீர்கள். இப்போ நீங்கள் அறிவு பெறும் பொருட்டு தங்களை தனது வசனத்தின் தனது அத்தாட்சிகளை வசனங்களை எல்லாம் உங்களுக்கு இவ்வாறு தெளிவுபடுத்துகிறான். ஓகே, இது ஆக்சுவலி முப்ததா ஹபர்னு சொல்ல மாட்டாங்க. இது ஜும்லா ஃபேலியா தான். க மிஸ்ல தாலிக, இது இன்னும் கொஞ்சம் விளக்கமாக சொல்கிறதா இருந்தால் புரியலன்னா விட்டுருங்க. தீபியானன் தபியீனன் அப்படின்னு சொல்லுவாங்க. தபியீனன் மிஸ்ல தாலிக யுபைனன், தபியீனன்னா விளக்கும் வண்ணமாக. பையன யுபைனுடைய மஸ்தர் முன்னாடி கொண்டு வரலாம் மஃபுல் முத்தலக்க. அப்போ தபியீனன் விளக்கும் வண்ணமாக, மிஸ்ல தாலிக இவ்வாறு தான் யுபைனுல்லா லக்கும் அல்ல உங்களுக்கு விளக்குகிறான் தனது அத்தாட்சிகளை நீங்கள் அறிவு பெறும் பொருட்டு அப்படின்னு ஒரு விளக்கத்தை இந்த மாதிரி சென்டென்ஸுக்கு பொதுவாகவே நஹ்வீன்கள் நஹ்வு ஆசிரியர்கள் சொல்வது உண்டு. ஓகேங்களா? அப்படி இல்லைனாலும் சிம்பிளாக நீங்கள் எடுத்துக்கலாம். ஜும்லா ஃபேலியானே நீங்கள் இதை எடுத்துக்கோங்க. அல்ஹம்துலில்லாஹ். சுப்ஹானக்கல்லாஹி வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.